எந்த நேரத்தை தேர்ந்தெடுக்கிறார்கள் ஏன் வேறு நாட்கள் கிடைக்கவில்லையா தேர்தல் பிரசாரத்தின் பொழுதுதான அங்கே வந்து ஷோக் காட்ட வேண்டும் நான் வெளிப்படையாக கேட்க விரும்புகிறேன் தமிழ் மக்களை இவர்கள் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் இவர்கள் நினைத்தது ஒன்று அன்றைக்கு நடந்தது வேறொன்று மக்களுடைய வைச்சரிச்சனை பக்தர்களுடைய வைச்சரிச்சனை பெற்றுக்கொண்டு போவதை தவிர பிரதமருடைய அந்த அதிரடி பிரவேசம் மாவட்ட இதை சாதித்திருக்கிறது அவருடைய நன்மைக்காகத்தான் சொல்கிறேன் தயவு செய்து இனியாவது உங்கள் அருகில் இருக்கிற இந்த சின்ன சின்ன நீங்கள் பண்பாரவர்கள் விஷயம் தெரிந்தவர்கள் உங்கள் சொந்த மூலையை பாவித்து செயல்பாடு இங்குள்ள சில சில சில்லறை தமிழ் அரசியல் நடவடிக்கையாளர்கள் சமீபத்தில் வந்தவர்கள் அவர்களுடைய சொற்களை தயவு செய்து ஒரு காதல் கேட்டு மறுகாதால் காதல் விடுங்கள் கடற்கரையின் அமைச்சர் என்னுடைய நீண்ட கால ஒரு சகோதரை போல நான் அவருடன் பழகியிருக்கிறேன் இருக்கிறேன் இப்பொழுதே நான் நேற்றைய தினம் இங்கே உள்ளூர் தொலைக்காட்சி சேவை வடக்கிலிருந்து அகற்றுவதற்கு கூட அவருடைய கட்சிக்குள்ளே பிரதேசவாதம் முன்னெடுக்கப்படுகிறது அவருடைய பதவியை குறிவைக்கிற சில சுண்டனிகள் அவருக்கு எதிராக ஒரு பிரசாரத்தை ஒரு சில நபர்கள் மூலம் முன்னெடுக்க தொடங்கி இருக்கிறார்கள் அப்பட்டமான பிரதேசவாதம் நேற்றைய தினம் உள்ளூர் தொலைக்காட்சி சேவை ஒன்றில் நடைபெற்ற நிகழ்ச்சியிலே நண்பர் சந்திரசேகரனை குறிவைத்து கக்கப்பட்டது இதுதான் அங்கே இருக்கிற நிலைமை இவருடைய தேசியம் ஆகவே முதல் அவர்கள் தங்களுடைய வீட்டை ஒழுங்குபடுத்திக் கொள்ள வேண்டும் நண்பர் சந்திரசேகரன் மீது மதிப்புண்டும் மரியாதை உண்டு ஆனால் ஆலய வளாகத்திலும் சுற்றாலிலும் கூட்டங்களை போட்டுக்கொண்டு ஆலய நிகழ்வுகளுக்குள்ளே அதிரடி பிரவேசம் செய்து கொண்டு மக்களை துன்பப்படுத்திக் கொண்டும் அதுவும் ஐம்பது வருஷத்துக்கு பிறகு மாவை கந்தனை சந்திக்க வந்த இந்து மத பக்தர்களின் உணர்வுகளை காயப்படுத்தி கொண்டு எதை சாதிக்க முடியும் என்பதே அனுபவம் மிக்க நண்பர் அரசியல் அன்பம் நிறைந்த என்னுடைய நல்ல நண்பர் சகோதரர் சந்திரசர் கட்டாயம் தெரிந்திருக்க வேண்டும் அவராவது இனி வருகிற காலங்களிலே இந்த ஆட்சித்தலைவர்களுக்கு அமைச்சர்களுக்கு அதை எடுத்துச் சொல்ல வேண்டும் சின்ன சின்ன சுங்கலிகள் எல்லாம் கூறுகிற இந்த கோரிக்கைகளை அல்லது சமர்ப்பிக்கிற வேண்டுகோள்களை புறம் தள்ளுங்கள் என்று அமைச்சர்களுக்கு அவர் எடுத்துச் சொல்ல வேண்டும் நான் இதை உரிமையோடு நண்பர் சாந்திரசேகரனுக்கு கூறி வைக்க விரும்புகிறேன் ஊடக சந்திப்பு யாழ்ப்பாணத்தில் இன்று இடம்பெற்றது எல்லோருக்கும் என்னுடைய தாழ்மையான வணக்கம் இன்றைய தினம் இந்த செய்தியாளர் மகாநாட்டை அவசரமாக நடாத்த வேண்டிய கட்டாயமான சூழ்நிலையை நேற்றைய தினம் யாழ்ப்பாண மாவட்டத்திற்கு விஜயம் செய்த பிரதம மந்திரி ஹரணி அமரசூரி அவர்கள் ஏற்படுத்தியிருக்கின்றார் உள்ளூராட்சி தேர்தல் எதிர்வரும் ஆறாம் தேதி நடைபெற தேர்தல் சட்ட விதிகள் நடைமுறையில் உள்ளன தேர்தல் சட்ட விதிகளை பின்பற்றி நடக்குமாறு வேட்பாளர்களுக்கும் அரசியல் கட்சிகளுக்கும் களத்தில் உள்ள சுயேட்சை குழுக்களுக்கும் தேர்தல் ஆணைக்குழு திட்டவட்டமான வரையறைகளை விதிமுறைகளை உணர்த்தி இருக்கிறது இந்த பின்னணியிலே இந்த நாட்டின் ஆட்சித்துறையிலே துறையிலே இடத்திலே அமர்ந்திருக்கிற பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரி அவர்கள் நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே தேர்தல் பிரசார கூட்டங்களிலே தீவிரமாக கலந்து கொண்டிருக்கிறார் அது பிரச்சனைக்குரிய விடயம் அல்ல அது அவருக்குள்ள உரிமை ஆனால் பிரச்சார கூட்டங்களுக்கு இடையிலே அவர் என்ன செய்திருக்கிறார் என்பதுதான் இப்பொழுது வடக்கு மக்களை பொறுத்த மட்டிலே யாழ்ப்பாண மாவட்ட மக்களை பொறுத்த பாரதூரமான கேள்விகளை எழுப்பியிருக்கிறார் வரலாற்று புகழ்மிக்க மாவட்டபரம் கந்தசுவாமி ஆலயத்தின் மகோத்சவம் மகாயாகம் ஐம்பது வருடங்களுக்கு பிறகு நேற்று நடாத்தப்பட்டது யாழ்ப்பாண மாவட்டத்தில் மட்டுமல்ல வடக்கு மாகாணத்தில் மட்டுமல்ல வடக்கு கிழக்கு மாகாணங்கள் மற்றும் மலேகம் கொழும்பு உட்பட இலங்கையின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வெளிநாடுகளில் இருந்தும் மாவட்டபுரம் கந்தனை தரிசிப்பதற்கு இந்து மக்கள் திரளாக நேற்று வந்திருந்தார்கள் ஆலய வழிபாட்டு கிரியைகள் நடைபெற்றுக் கொண்டிருந்த நேரத்திலே அதிரடியாக தனது பாதுகாப்பு அதிகாரிகளோடு ஆலயத்திற்குள்ளே பிரவேசித்த பிரதமர் ஹரணி அமர சூரிய தனது நடவடிக்கையின் ஊடாக அங்கு இருந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்களுக்கு அவர்களுடைய வழிபாட்டு உரிமைகள் தொடர்பிலே பார தூரமான இடைஞ்சல்களை ஏற்படுத்தி இருக்கின்றார் பிரதமர் வருகிறார் என்றால் பாதுகாப்பு அதிகாரிகளும் வருவார்கள் அது புரிந்து கொள்ளப்படக்கூடியது ஆனால் ஆலய வளாகத்துக்குள்ளே பாதுகாப்பு அதிகாரிகள் நுழைவதாக இருந்தால் தங்களது காலணிகளை அகற்றிவிட்டுத்தான் நுழையவர் இது பரவலாக ஏற்கப்பட்டு பின்பற்றப்பட்டு வந்திருக்கிற நடைமுறை எந்த ஒரு ஆலயம் தொடர்பிலும் ஆனால் நேற்று பிரதமர் ஹரணி அமரசூரி அவர்களோடு வந்த பாதுகாப்பு அதிகாரிகள் தங்கள் காலணிகளோடு அதிரடிப்படையினர் உட்பட ஆலய வளாகத்துக்குள்ளே ஆலய மகோத்சவ நடவடிக்கைகள் நடைபெற்று கொண்டிருந்த நேரத்திலே பிரவேசித்து அங்கு தரித்து நின்றிருக்கிறார்கள் இது பார தூரமான மன உளைச்சல்களை மாத்திரமல்ல கஷ்டங்களையும் அங்கு குடியும் குடும்பியிருந்த பக்தர்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது பக்தர்கள் கடுமையான பாதுகாப்பு சோதனைகள் உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் நாங்கள் கேட்க விரும்புகிறோம் இந்த நாட்டின் பிரதமரே ஆட்சித்துறையில் இரண்டாவது இடத்தில் அமர்ந்திருப்பவரே இவ்விதம் நடந்து கொண்டால் இந்த நாட்டிலே சட்டம் ஒழுங்கு என்ன நிலையிலே இருந்து கொண்டிருக்கின்றன என்பதற்கு அது ஒன்றே போதுமானது ஒரு புறத்திலே சட்டத்தின் ஆட்சியை நடத்தி கொண்டிருப்பதாக கூறுகிற இந்த அரசாங்கத்தினுடைய பிரதமர் இவ்விதம் நடந்து கொண்டிருப்பது மிகவும் பாரதூரமான விஷயம் தேர்தல் விதிமுறைகளை மீறி இருக்கிற விஷயம் அது மாத்திரமல்ல இந்து ஆலயத்திலே பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் அவர்களிலே பெருமளமானவர்கள் வாக்காளர்களும் கூட கலந்து கொண்டிருந்த நேரத்திலே அங்கு வந்து இவ்விதம் நடந்து கொண்டிருப்பது மாத்திரமல்ல அவருடைய அந்த பிரசன்னமே அவர் வந்ததே ஒரு மலிவான தேர்தல் பிரசார நடவடிக்கை தான் ஏனெனில் அவர் ஆலயத்தின் சுற்றாடலிலே பத்திரிகையாளர்களோடு செய்தியாளர்களோடு அரசியல் பேசியிருக்கிறார் அவருக்கு இந்த அதிகாரத்தை கொடுத்தது யார் இந்த நாட்டின் எந்த சட்டத்தின் கீழே இது அனுமதிக்கப்பட்டிருக்கிறது என்ற கேள்வியை நான் எழுப்ப விரும்புகிறேன் கடந்த எழுபத்தைந்து வருஷங்களிலே எங்கள் நினைவு கேட்டிய வரையிலே மாவட்டபுரம் கந்தசுவாமி ஆலயத்திற்கு பல்வேறு ஆட்சித்தலைவர்கள் அமைச்சர்கள் வந்து போயிருக்கிறார்கள் அவர்கள் வருவார்கள் அங்கே பிரார்த்தனையிலே ஈடுபடுவார்கள் அவர்களுக்குரிய மரியாதையும் கோவில் நிர்வாகத்தாலே வழங்கப்படும் அதை பெற்றுக்கொண்டு அவர்கள் போய்விடுவார்கள் இதுபோல ஒரு சாதாரண நாளிலே பிரதமர் வந்திருந்தால் பிரச்சினையே கிடையாது அதை நாங்களும் புரிந்து கொண்டிருப்போம் மகிழ்ச்சியும் அடைந்திருப்போம் ஆனால் தேர்தல் பிரசாரம் மும்முரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பொழுதும் தேர்தல் பிரசாரத்துக்காக யாழ்ப்பாணம் மாவட்டத்திற்கு வந்த கௌரவ பிரதம மந்திரி அவர்கள் கூட்டங்களை நடாத்தி கொண்டு இடை நடுவிலே மாவட்டத்திற்கும் காரநகரில் உள்ள கதகாம சுவாமி ஆலயத்திற்கும் அதிரடி விஜயம் செய்வது என்றால் நீர்வேலிக்கு விஜயம் செய்வது என்றால் இவை எல்லாம் எந்த சட்ட புத்தகத்தின் கீழே எந்த சட்டத்தின் விதிமுறைகளுக்கு கீழே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றன என்ற கேள்வியை தான் நாங்கள் எழுப்ப விரும்புகிறோம் தேர்தல் பிரசாரம் செய்வதற்கு பிரதமருக்கு மாத்திரமல்ல வேறு எந்த அரசியல் பாதிக்கும் யாழ்ப்பாண மாவட்டத்திலே போதுமான இடங்கள் இருக்கின்றன திறந்த வெளிகள் இருக்கின்றன திடல்கள் இருக்கின்றன மைதானங்கள் இருக்கின்றன ஆனால் கோவில் வளாகங்களோ அல்லது காரை நகரில் நடைபெற்றது போல கோவில் வாசலில் இருந்து பதினைந்து அடி தூரத்திலே ஒரு மாபெரும் மேடி அமைத்து பிரசாரம் செய்வதற்கோ சட்டத்திற்கு இடம் இல்லை என்று தெரிந்து கொண்டு பின்னரும் கூட தெரிந்து கொண்டு பிரதமர் அதை மீறி இருப்பது மிகவும் பாரதூரமான விஷயம் அவருடைய இந்த நடவடிக்கைகள் அங்கே அமைதியாக பிரார்த்திக்க வந்த ஐம்பது வருஷங்களுக்கு பிறகு நடைபெற்ற அந்த மகோத்சவத்திலே கலந்து கொள்ள வந்த இந்து மக்களுடைய உணர்வுகளை கீறி காயப்படுத்தி இருக்கிறது நான் வெளிப்படையாக பொறுப்போ பொறுப்பு ஒரு விடயத்தை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் பிரதமர் வடக்கின் இந்து மக்களிடம் இதற்காக மன்னிப்பு கோர வேண்டும் தனது நடவடிக்கையின் ஊடாக அன்றைக்கு நேற்றைக்கு அங்கே குழுப்பி பல்லாயிரக்கணக்கான இந்துக்களுடைய மன உணர்வுகள் கீறி காயப்படுத்தப்பட்டதற்கும் அவர்களுக்கு ஏற்பட்ட உளைச்சல்களுக்கும் பாதுகாப்பு ஊடாக அவர்களுக்கு ஏற்பட்ட அசௌகரியங்களுக்கும் கௌரவ பிரதமந்திரி அவர்களே நீங்கள் மன்னிப்பு கோர வேண்டும் என்கிற பகிரங்க கோரிக்கையை நான் பகிரங்கமாக சமர்ப்பிக்க விரும்புகிறேன் இது மலிவான அரசியல் அல்ல அரசியல் களத்தில் யாரையும் யாரும் எதிர்கொள்ளலாம் இது ஒன்றும் புதினமானது அல்ல நீண்டகால அரசியல்வாதிகள் என்ற முறையிலே எங்களுக்கு இது நன்றாக தெரியும் ஒருவேளை பிரதமர் சமீப காலத்திலே அரசியலுக்கு வந்தவர் ஆனால் அவருக்கு இந்த அடிப்படை விஷயங்கள் கட்டாயமாக தெரிந்திருக்க வேண்டும் ஆகவேதான் நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே கடுமையான கண்டனத்தை இந்த விதிமுறை மீறல்கள் மாத்திரமல்ல இந்து மக்களுடைய உணர்வுகளை இந்து ஆலயத்திற்குள்ளேயே வைத்து காரநகரிலும் மாவட்ட புறத்திலும் நீர்வெளியிலும் காயப்படுத்திய நடவடிக்கைகள் தொடர்பிலே கௌரவ பிரதம மந்திரி அவர்கள் பகிரங்கமாக மன்னிப்பு கோர வேண்டும் என்கிற கோரிக்கையை நாங்கள் சமர்ப்பிக்க விரும்புகிறோம் மன்னிப்பை கோருகிறோம் இன்றைக்கு வடக்கிற்கு அமைச்சர்கள் எங்களால் புரிந்து கொள்ள முடியும் இது தேர்தல் களம் தாராளமாக வரட்டும் தாராளமாக இன்றைக்கு கிடையாது ஆனால் ஆலய வளாகங்களை ஆலய நிகழ்வுகளை தயவு செய்து விட்டுவிடுங்கள் அங்கே உங்களுக்கிடமில்லை எந்த அரசியல்வாதிக்கும் இடமில்லை நான் உட்பட எவருக்கும் இடமில்லை அது பக்தர்களுக்கு மக்களுக்குள்ள வழிபாட்டு உரிமையின் அடிப்படையிலே முழுக்க முழுக்க உரிமையான பிரதேசம் உரிமையான வைபவங்கள் நிகழ்வு தயவு கூர்ந்து இந்த சந்தர்ப்பத்திலே இனியாவது இனியாவது படியான விடயங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும் என்றும் மலிவான தேர்தல் பிரசார நடவடிக்கைகளை இனிமேலாவது நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று நாங்கள் கூறுவதோடு இந்த நடவடிக்கைக்கு நாங்கள் விடுத்திருக்கிற இந்த கோரிக்கை தொடர்பிலே கௌரவ அவர்கள் என்ன பதிலளிக்க போகிறார் என்பதை இந்து மக்கள் ஏன் ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் எதிர்பார்த்திருக்கிறார்கள் என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே நான் கூறி வைக்க விரும்புகின்றேன் யாழ்ப்பாணத்தினுடைய பல அத்தியாவசிய பிரச்சனைகள் குடிநீர் கல்வி போன்ற விடயங்கள் மக்களுக்கு ஒரு லக்ஸரியான விடமாக மாறி இருப்பதற்கு கடந்த கால பிரதிநிதிகளினுடைய ஊழல் செயல்பாடுகள் காரணம் என்று பிரதமர் சுட்டிக்காட்டியிருக்கிறார் பிரதமருடைய இந்த புதிதான கண்டுபிடிப்புகளுக்கு நான் பதிவு சொல்ல விரும்பவில்லை கடந்த காலத்திலே அடுத்தடுத்து வந்த அரசாங்கங்கள் யுத்தம் முடிந்த பிறகு கடந்த பதினைந்து வருஷங்கள் என்ன செய்தன ஆட்சிக்கு வந்த கடந்த ஆறு மாத காலமாக இந்த அரசாங்கம் என்ன செய்து கொண்டிருக்கிறது எங்கள் பிரதிநிதிகளுக்கு என்ன அதிகாரங்கள் இருந்தன சிந்தித்து பாருங்கள் மாகாண சபைக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரங்கள் கூட மட்டுப்படுத்தப்பட்டன பறிக்கப்பட்டன தேர்தல் ஒத்திவைக்கப்பட்டு மாகாண சபை தேர்தல் ஆகிவிட்டது மீண்டும் மீண்டும் தேர்தல் நடத்துவோம் என்கிற வெற்று இன்றைய ஆட்சியர்களிடம் இருந்து கூட கேட்டு எத்தனை தடவைகள் ஆகிவிட்டன இந்த கதையெல்லாம் இங்கே யாரும் விட வேண்டாம் சிவபூசையிலே கரவின் நுழைந்தது என்று கூறுவார்கள் அதை ஞாபகப்படுத்துவது போல நடவடிக்கைகளை மேற்கொண்டு விட்டு இங்கே சால்ஜாப்பு யாரும் கூற வேண்டாம் இங்கே இவ்வளவு காலம் யுத்தம் முடிந்த பிறகு வெளிநாட்டில் இருந்து நாடுகள் இருந்து கிடைத்த பல ஆயிரம் கோடி ரூபாய்களுக்கு என்ன நடந்தது பதில் சொல்ல வேண்டும் ஒரு கட்டத்தில் சந்திரிகா அரசு ஆட்சி நடத்தி கொண்டிருந்த பொழுது ஒரு குறுகிய காலம் பங்காளர்களாக இருந்தவர்கள் தான் இந்த ஜேபிபி கட்சியினர் இன்றைய தேசிய மக்கள் சக்தியினர் யுத்தம் நடந்த போதும் சரி நடந்த பிறகு முடிந்த பிறகும் சரி வடக்கு மக்கள் தொடர்ந்து அனுபவித்துக் கொண்டிருக்கிற இந்த துன்ப துயரங்களுக்கு நிரந்தரமான தீர்வு வேண்டுமாக இருந்தால் திடமான தீர்வு வேண்டுமா வேண்டுமாக இருந்தால் எங்களுக்கு அதிகாரங்கள் வேண்டும் எங்கள் மக்களுக்கு அதிகாரங்கள் வேண்டும் அந்த அதிகாரங்களை தந்து பாருங்கள் ஒரு மாதத்துக்குள்ளே அனைத்து பிரச்சனைகளுக்கும் அன்றாட அத்தியாவசியமான அனைத்து பிரச்சனைகளுக்கும் நாங்கள் வெளிநாடுகளில் உள்ள எங்கள் உடன்பரப்புகளின் உதவியோடு உடனடியாக நாங்கள் முடிவு கட்டுவோம் அதை விடுத்துவிட்டு வடக்குக்கு வரும்போதுதான் இந்த பிரச்சனை நினைவுக்கு வந்தது போல இங்கே வந்து தேனொழுக பேசுவதிலே அர்த்தமில்லை இல்லை தேர்லுக பேசுவதிலே எந்த விதமான வெற்றியையும் இந்த ஆட்சியாளர்கள் பெற்றுக்கொள்ள முடியாது ஆகவேதான் தான் மிக தாழ்மையாக நாங்கள் சொல்லிக் கொள்ளுகிறோம் இனியாவது இந்த தென்னிலங்கை கட்சிகள் பௌத்த சிங்கள பேரினவாத கட்சிகள் தங்கள் அணுகுமுறையை மாற்றிக்கொள்ள வேண்டும் தமிழ் மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ள வேண்டும் எங்கள் கோரிக்கைகளை புரிந்து கொள்ள வேண்டும் இந்த பிரச்சனை ஏன் ஏற்பட்டது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் இந்த யுத்தம் கிட்டத்தட்ட இருபத்தைந்து வருட காலம் சிறிய சிறிய இடைவெளிகளோடு ஏன் தொடர்ந்தது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் எல்லாவற்றுக்கும் மேலாக அத்தனை துன்பங்களையும் எமது மக்கள் ஏன் பொறுமையோடு சாய்த்து கொண்டார்கள் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும் தேர்தல் சட்ட விதிமுறை தொடர்பாக தேர்தல் திணைக்களங்களுக்கு முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது இந்த முறைப்பாடுகளுக்காக எடுத்த நடவடிக்கை திருப்திகரமான நடவடிக்கையாக இருக்கு என்று சொல்லி நேற்றைய தினம் முறைப்பாடுகள் கொடுக்கப்பட்டன இன்றும் சில முறைப்பாடுகள் கொடுக்கப்பட இருப்பதாக அறிகிறேன் அது அவர்களுடைய பிரச்சனை தேர்தல் கமிஷன் தன்னுடைய கடமையை செய்ய வேண்டும் இந்த நாட்டில் உள்ள பிரச்சனையே இதுதான் அவரவர் தங்கள் கடமைகளை செய்தார் அவரவர் தங்கள் பொறுப்புகளை நிறைவேற்றினால் நாட்டிலே பிரச்சனைகளை இருக்காது அதை விடுத்து விட்டு வடக்கிலும் கிழக்கிலும் தெற்கிலும் மேற்கிலும் விரலை காட்டி அவர் செய்தார் இவர் செய்தார் கூறுவதற்கு எந்த விதமான அர்த்தமும் கிடையாது வடக்கு பிரதிநிதிகளை பற்றி கேட்டீர்கள் அமைச்சராக இருந்த அமைச்சர்களாக இருந்த உதவி மற்றும் முழு அமைச்சர்களாக இருந்த ரெண்டு வரை தவிர வேறு யாருக்கு என்ன அதிகாரம் இருந்தது என்ன அதிகாரம் இருந்தது மக்கள் பிரச்சனைகளை தீர்ப்பது பாராளுமன்றத்தில் பேசுகிற பொழுது கூட அமைச்சர்கள் அங்கே இருப்பதில்லை எங்கள் எம்பிக்கள் பேசுகிற பொழுது இப்பொழுதும் கூட அந்த நிலைமை தாழை நீடிக்கிறது ஆகவேதான் ஒரு புதிய அரசியல் கலாச்சாரத்தை இந்த ஆட்சியாளர்கள் தென்னிலங்கை கட்சிகள் அது எந்த கட்சியாக இருந்தாலும் சிந்திக்க வேண்டும் ஒரு ஐம்பது ஆண்டு காலத்துக்கு பிறகு நடைபெறுகின்ற மக்களுக்கு பெருமை தானே பகுதிக்கு பெருமைதானே அதை மக்கள் கொஞ்சம் இந்த பெருமை அருமை எல்லாவற்றையும் விட்டுவிடுங்க எமது மக்கள் ஐம்பது வருஷம் நீங்கள் சொன்ன ஐம்பது வருஷத்திலே எத்தனையோ பற்றி சந்தித்து விட்டார்கள் நீங்களும் நாங்களும் யாரும் வரலாம் வழிபடலாம் நான் கூட ஒரு முறை நாகவிக விகாரிக்கு பாராளுமன்ற உறுப்பினராக சென்று வழிபட்டிருக்கிறேன் மதங்களை பொறுத்த மட்டிலே நாங்கள் எல்லா மதங்களையும் மதிக்கிறோம் ஆண்டவன் ஒன்றுதான் வழிகள் தான் வித்தியாசம் ஆனால் வழிபட விறகின்றவர்கள் எப்பொழுது வருகிறார்கள் எந்த நேரத்தை தேர்ந்தெடுக்கிறார்கள் என் வேறு நாட்கள் கிடைக்கவில்லையா தேர்தல் பிரசாரத்தின் பொழுதுதான அங்கே வந்து ஷோக் ஆக்க வேண்டும் நான் வெளிப்படையாக கேட்க வேண்டும் தமிழ் மக்களை இவர்கள் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் இவர்கள் நினைத்தது ஒன்று அன்றைக்கு நடந்தது வேறொன்று மக்களுடைய வைச்சரிச்சனை பக்தர்களுடைய வைச்சரிச்சனை பெற்றுக்கொண்டு போறதை தவிர பிரதமருடைய அந்த அதிரடி பிரவேசம் மாவட்ட புறத்திலே இதை சாதித்திருக்கிறது அவருடைய நன்மைக்காக தான் சொல்கிறேன் தயவு செய்து இனியாவது உங்கள் அருகில் இருக்கிற இந்த சின்ன சின்ன நீங்கள் படித்தவர்கள் பண்பானவர்கள் விஷயம் தெரிந்தவர்கள் உங்கள் சொந்த மூலையை பாவித்து இங்குள்ள சில சில சில்லறை தமிழ் அரசியல் நடவடிக்கையாளர்கள் சமீபத்தில் வந்தவர்கள் அவர்களுடைய சொற்களை தயவு செய்து ஒரு காதல் கேட்டு அறுகாதால் விட்டுவிடுங்கள் உங்களிடம் சுய மூளை இருக்கிறது ஏன் நீங்கள் அதை கூடாது நன்றி நண்பர்களே நேற்று இடம்பெற்ற பிரச்சார நேர்வியலில் இடம்பெற்ற பிரச்சார கூட்டத்தில் வந்து தங்களோட கூட்டத்தை குழப்பத்துக்கு சில அரசியல் நரிகள் முயற்சிக்குது என்று சொல்லியும் தாங்கள் நேர்மையாகத்தான் செய்யப்படலாம் என்ற ஒரு துணியில கடத்தொழில் அமைச்சர் வந்து தெரிவித்திருந்தார் இதை நீங்க கடத்தொழில் அமைச்சர் என்னுடைய நீண்டகால நண்பர் ஒரு சகோதரரை போல நான் அவருடன் பழகியிருக்கிறேன் இப்பொழுதே நான் நேற்றைய தினம் இங்கே உள்ளூர் தொலைக்காட்சி சேவை ஒரு நிகழ்ச்சியை பார்த்தேன் அவரை வடக்கில் இருந்து அகற்றுவதற்கு கூட அவருடைய கட்சிக்குள்ளே பிரதேசவாதம் முன்னெடுக்கப்படுகிறது அவருடைய பதவியை குறிவைக்கிற சில சுண்டனிகள் அவருக்கு எதிராக ஒரு பிரசாரத்தை ஒரு சில நபர்கள் மூலம் முன்னெடுக்க தொடங்கி இருக்கிறார்கள் அப்பட்டமான பிரதேசவாதம் நேற்றைய தினம் உள்ளூர் தொலைக்காட்சி சேவை ஒன்றில் நடைபெற்ற நிகழ்ச்சியிலே நண்பர் சந்திரன் சேகரனை குறிவைத்து கக்கப்பட்டது இதுதான் அங்கே இருக்கிற நிலைமை இவருடைய தேசியம் ஆகவே முதல் அவர்கள் தங்களுடைய வீட்டை ஒழுங்குபடுத்திக் கொள்ள நண்பர் சந்திரசேகரன் மீது எனக்கு மதிப்புண்டு மரியாதை உண்மை ஆனால் ஆலய வளாகத்திலும் சுற்றாலிலும் கூட்டங்களை போட்டுக்கொண்டு ஆலய நிகழ்வுகளுக்குள்ளேயே அதிரடி பிரவேசம் செய்து கொண்டு மக்களை துன்பப்படுத்திக் கொண்டு அதுவும் ஐம்பது வருஷத்துக்கு பிறகு மாவை கந்தனை சந்திக்க வந்த இந்து மத பக்தர்களின் உணர்வுகளை காயப்படுத்திக் கொண்டு இதை சாதிக்க முடியும் என்பதை அனுபவமிக்க நண்பர் அரசியல் நிறைந்த என்னுடைய நல்ல நண்பர் சகோதரர் சந்திரசேகரவர்களுக்கு கட்டாயம் தெரிந்திருக்க வேண்டும் அவராவது இனி வருகிற காலங்களிலே இந்த ஆட்சித்தலைவர்களுக்கு அமைச்சர்களுக்கு அதை எடுத்துச் சொல்ல வேண்டும் சின்ன சின்ன எல்லாம் கூறுகிற இந்த கோரிக்கைகளை அல்லது சமர்ப்பிக்கிற வேண்டுகோள்களை புறம் தள்ளுங்கள் என்று அமைச்சர்களுக்கு அவர் எடுத்துச் சொல்ல வேண்டும் நான் இதை உரிமையோடு நண்பர் சந்திரசேகரனுக்கு கூறி வைக்க விரும்புகிறேன்